வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என கருதினால் அரசாங்கம் ஏன் சர்வதேச விசாரணையை மறுக்கின்றது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ஷ குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். காப்போத்த சாதாரண தர அழகியல் பாட செய்முறை பரீட்சைகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் நாள் முதல் முப்பத்து ஓராம் நாள் வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நடப்பு ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களுக்குள் விபத்துக்கள் காரணமாக இதுவரை தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் அதிக விலையை கொண்டிருக்கின்ற போதிலும் தற்போது புதிய வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஏற்படவுள்ள இரண்டு வெற்றிடங்களிற்கான நால்வரின் பெயர்கள் ஜனாதிபதியிடம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. கொத்மலை பேருந்து விபத்து குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை இரு வாரங்களுக்குள் கிடைக்கும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் டீசல் மற்றும் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற எரிபொருள் பவுசர் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்தில் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்ததாக உக்ரைன் நாட்டவர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்தோனேஷியாவில் இன்று ஐந்து புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். இனப்படுகொலை குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை என கருதினால் அரசாங்கம் ஏன் சர்வதேச விசாரணையை மறுக்கிறது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கை அரசாங்கத்திற்கு எதிரான இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என அரசாங்கம் கருதினால் ஏன் அது சர்வதேச விசாரணைகளை எதிர்கொள்வது குறித்து இவ்வளவு தூரம் அச்சப்படுகின்றது என தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கைக்கான கனடாவின் தூதுவரை அழைத்து எதிர்ப்பு வெளியிட்டமை குறித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தின் முகநூல் பதிவிற்கான பதில் பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அதில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களிற்கு எதிரான இனப்படுகொலையில் ஈடுபட்டது என்ற குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என உண்மையில் நீங்கள் கருதினால் சர்வதேச சுயாதீன குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதற்கு அரசாங்கம் தமிழர்களிற்கு எதிரான இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை என்பதை நிரூபிப்பதற்கு நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் அச்சமடைகின்றீர்கள்? நீங்கள் ஏன் ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதில் கைச்சாத்திட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அனுமதிக்க கூடாது? உண்மை என்னவென்றால் அரசாங்கம் உண்மையை கண்டு அஞ்சுகின்றது. உண்மையே நல்லிணக்கத்துக்கான ஒரே வழி. ஆனால் முன்னைய அரசாங்கங்கள் போன்று உங்கள் அரசாங்கமும் அதனை மறுக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ஷ குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார்.
கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ஷ குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரம்டன் மேயர் பிரெட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தள பதிவு ஒன்றிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபிக்கான நாமல் ராஜபக்ஷவின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதற்கான உறுதியான சமிஞ்ஞையாகும். ராஜபக்ஷ குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணையிலிருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டு சர்வதேச விசாரணைகளிற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். ராஜபக்ஷ குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் Pol Pot, Slobodan Milosevic, Heinrich Himmler மற்றும் புல்சியான் கபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவிற்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ஷ குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என்றும் தெரிவித்துள்ளார்.
காப்போத சாதாரண தர அழகியல் பாட செய்முறை பரீட்சைகள் எதிர்வரும் இருபத்தோராம் நாள் முதல் முப்பத்தோராம் நாள் வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
காப்போத்த சாதாரண தர மாணவர்களுக்கான அழகியல் பாட செய்முறை பரீட்சைகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் நாள் முதல் முப்பத்து ஓராம் நாள் வரை நடைபெறும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பரீட்சை நாடு முழுவதிலும் உள்ள ஆயிரத்து இருநூற்று இருபத்து எட்டு பரீட்சை நிலையங்களில் ஒரு லட்சத்து எழுபத்து ஓராயிரத்து நூறு விண்ணப்பதாரர்களுக்கு நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார். எழுத்து பரீட்சை மற்றும் செய்முறை பரீட்சை இரண்டிலும் பெறும் மதிப்பெண்கள் பாடங்களின் இறுதி முடிவை தீர்மானிக்கும் என்பதால் இரண்டிற்கும் தோற்றுவது கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் மற்றும் கால அட்டவணைகள் அந்தந்த பாடசாலையின் அதிபர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முகவரிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடப்பு ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களுக்குள் விபத்துக்கள் காரணமாக இதுவரை தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
நடப்பு ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களுக்குள் விபத்துக்கள் காரணமாக இதுவரை தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு பிறந்து தற்போதைக்கு நான்கரை மாதங்கள், அதாவது நூற்றி பதினைந்து நாட்கள் மட்டுமே கழிந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த நூற்று பதினைந்து நாட்களுக்குள் தொள்ளாயிரத்து இரண்டு பாரிய விபத்து சம்பவங்கள் இலங்கையில் பதிவாகியுள்ளன. அவ்வாறான விபத்துக்கள் காரணமாக இதுவரையில் தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். அதாவது நாளொன்றுக்கு எட்டு பேர் வீதம் விபத்துகள் காரணமாக உயிரிழப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் அதிக விலையை கொண்டிருக்கின்ற போதும் தற்போது புதிய வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் அதிக விலையை கொண்டிருக்கின்ற போதிலும் இலங்கையில் தற்போது புதிய வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று மாதங்களில் மொத்தம் ஐயாயிரம் வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அவற்றில் அதிக விலையாக இருந்த போதிலும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் சந்தையில் புதிய வாகனங்களுக்கான வலுவான மற்றும் நிலையான தேவை இன்னமும் உள்ளதாகவே மானகே தெரிவித்துள்ளார். பல நடுத்தர வருமானம் பெறுபவர்கள் தங்கள் நிதி வசதிகளுக்குள் வாகனங்களை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டுகின்றார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஏற்படவுள்ள இரண்டு வெற்றிடங்களுக்காக நால்வரின் பெயர்கள் ஜனாதிபதியிடம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன.
தற்போதைக்கு விடுமுறையில் இருக்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்ன எதிர்வரும் ஜூன் மாதம் பதினாறாம் நாள் அறுபத்து மூன்று அகவை பூர்த்தியாவதன் காரணமாக பதவியிலிருந்து ஓய்வு பெறவுள்ளார். அத்துடன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவராக இருக்கும் நீதியரசர் லாஃபர் தாஹீரும் ஜூன் மாதம் பதினெட்டாம் நாளுடன் அறுபத்து மூன்று வயதை பூர்த்தி செய்து பதவியிலிருந்து ஓய்வு பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த இரண்டு வெற்றிடங்களையும் நிரப்புவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நான்கு பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. உயர் நீதிமன்ற நீதிபதிகளான பிராங்க் குணவர்த்தன, ஆதித்ய குமார பட்டபெந்தி மற்றும் நவரத்ன மாரசிங்க ஆகியோரின் பெயர்களை பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ இரண்டு சந்தர்ப்பங்களில் முன்மொழிந்துள்ளார். இதற்கிடையில் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க துணை சொலிசிட்டர் ஜெனரல் ரியாஸ் பாரியின் பெயரை முன்மொழிந்துள்ளார். குறித்த நான்கு பேரில் இரண்டு பேரின் பெயர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியலமைப்பு சபையின் அங்கீகாரத்திற்காக பரிந்துரைக்க உள்ளார்.
கொத்மலை பேருந்து விபத்து குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை இரு வாரங்களுக்குள் கிடைக்கும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
கொத்மலை பேருந்து விபத்து குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை இரு வாரங்களுக்குள் கிடைக்கும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வீதி விபத்துகளை குறைக்க கடுமையான விதிகள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். தற்போதுள்ள சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளும் வலுப்படுத்தப்பட வேண்டும். தற்போதுள்ள சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் முறையாக செயல்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் அந்த விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை செயற்படுத்தாத வழக்குகளை தாம் விசாரிப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் கொத்மலை பேருந்து விபத்து குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை இரண்டு வாரங்களுக்குள் கிடைக்கும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நானு ஓயா கிளாரண்டன் பகுதியில் டீசல் மற்றும் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற எரிபொருள் பவுசர் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் டீசல் மற்றும் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற எரிபொருள் பவுசர் ஒன்று நேற்று மாலை கவிழ்ந்து வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பாரிய போக்குவரத்து நெரிசலும் எரிபொருள் கசிவும் ஏற்பட்டுள்ளது. விபத்தில் எரிபொருள் கசிவு ஏற்பட்ட இடத்தில் அருகிலுள்ள நீரோடையில் எரிபொருள் கலந்ததால் குறித்த நீரை பயன்படுத்தும் பிரதேச மக்கள் மிக அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த நீர் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் சங்கமிக்கின்றது. இதனால் அந்த பகுதி மக்களை அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். கொலன்னாவிலிருந்து ஹட்டன் வழியாக வெலிமடை நோக்கி பயணிக்கும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த பவுசரில் முப்பத்து மூவாயிரம் லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோல் ஆகியன வெவ்வேறாக பிரித்து இருந்ததாகவும் பெருமளவிலான எரிபொருள் இந்த விபத்தில் கசிந்து வெளியேறி வீணாகியுள்ளதுடன் குறித்த பகுதியில் பரவியுள்ளது எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. எனினும் குறித்த விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை நானுஓயா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்தில் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்ததாக உக்ரைன் நாட்டவர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கைகளில் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்ததாக உக்ரைன் நாட்டவர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் இணைந்து ஜெர்மனியில் உள்ள கான்ஸ்டான்ஸ், கொலோன் மற்றும் சுவிட்சர்லாந்தின் துர்காவ் மாகாணம் ஆகிய இடங்களில் நடத்திய தேடுதல்களை தொடர்ந்து உக்ரைன் நாட்டவர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்கள் மூன்று பேரும் ரஷ்யாவுக்காக வேலை செய்வதாகவும் உக்ரைனில் நாச வேலைகளில் ஈடுபட திட்டமிட்டிருந்ததாகவும் கருதப்படுகிறது. அதாவது உக்ரைனில் உள்ள சில முகவரிகளுக்கு ஜிபிஎஸ் டிராக்கர்களுடன் பார்சல்களை அவர்கள் அனுப்பியதாக சந்தேகிக்கப்படுகிறது. வழியில் வெடிக்கும் வகையில் அந்த பார்சல்களில் வெடிபொருட்களை அனுப்பவும் அவர்கள் திட்டமிட்டிருந்ததாகவும் சந்தேகிக்கப்படுகின்றது.
இந்தோனேஷியாவில் இன்று ஐந்து புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
இந்தோனேஷியாவின் கிழக்கு மலுகு மாகாணத்தில் இன்று காலை ஐந்து புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜகார்த்தா நேரப்படி காலை ஏழு ஐம்பது மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வானிலை, காலநிலை மற்றும் புவி இயற்பியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தின் மையம் மலுகு பாரத் தயா ரீஜென்சிக்கு தென்மேற்கே நூற்று எண்பத்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு அடியில் ஐநூற்று பதினைந்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் பெரிய அலைகளை உருவாக்க வாய்ப்பில்லை என்பதால் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.